வணக்கம், இது உங்கள் JOB 360 Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து 2024க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேகன்சின்னு பார்த்தோன்னா 2553 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, இந்த ஜாப்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்கிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் டிஎன்எம்ஆர்பிலேருந்து வந்தது. இது வந்து என்றைக்கு வந்திருக்குன்னு பார்த்தோன்னா 15/3/2024 நேற்றுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன். என்ன போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரல் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் 2553 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சியை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் the vacancy வந்து will be announced லேட்டர்னு தான் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம், எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்றதெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா 15/3/2024 நேற்றுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 24/4/2024, அதாவது நெக்ஸ்ட் மந்த்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 15/5/2024இல் வந்து லாஸ்ட் டேட், அப்ளிகேஷனுக்கு லாஸ்ட் டேட். எக்ஸாமுக்கான டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. Will be வந்து இன்டிமேட்டட் லேட்டர்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த எக்ஸாம் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். மெயின் பேப்பர் வந்து 100 கொஷின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட்லேருந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் இருக்கும். மெயின் பேப்பர் மட்டும் 100 கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேல் ஆஃப் பே கொடுத்துருக்காங்க. நமக்கு லெவல் வந்து 22ல் வந்து சேலரி தருவாங்க. அதில் வந்து 56,100லேருந்து 1,77,000க்கு மேலே வந்து சேலரி இருக்கும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து ரிசர்வேஷனோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது நம்ம டிஎன் கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன ரிசர்வேஷன் தருவாங்களோ அந்த ரிசர்வேஷன்லாம் இதில் இருக்கும். கண்டிப்பாக BC reservation, women's reservation, next X சர்வீஸ்க்கான reservation, இந்த ரிசர்வேஷன்லாம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா லாஸ்ட் பேஜில் வந்து அனெக்ஷர் 8ல் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம வந்து நம்மளோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு குவாலிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து நம்ம SC, ST, SCA, MBC, DNC, BC, BCM இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த கம்யூனிட்டியில் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான ஏஜ் லிமிட்ஸ் வந்து 59 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது 59 வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்மளோட ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ் வரைக்குமே வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜென்ரல் கம்யூனிட்டியில் வரவங்களுக்கு 37 இயர்ஸும், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கேண்டிடேட்டுக்கு வந்து 47 இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி சீரியல் நம்பர் ஏல இருந்த கம்யூனிட்டியை தவிர்த்துட்டு மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிற எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 50 வயசு வரைக்கும் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது நமக்கு வந்து அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு வந்து ஜென்ரலான டிகிரி எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது கூடவே அடிஷ்னலாக வந்து கேண்டிடேட்ஸ் வந்து என்னெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மஸ்ட்டு ரெஜிஸ்டர் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹவுஸ் சர்ஜனாக வந்து கண்டிப்பாக 12 மந்த்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறவங்க அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனை வந்து நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொரோனா டைமில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் மார்க்ஸும் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் பின்னாடி வரும், அதையும் பார்க்கலாம். Next scheme of the examination கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் இருக்கும். அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் எப்பவும் போல் நம்ம 40% மார்க் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். டிஎன் கவர்மெண்ட் வைக்கிற எல்லா எக்ஸாம்ஸ்லேயுமே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் 40% மார்க் எடுக்கணும். 1 ஹவருக்கு எக்ஸாம் நடக்கும். Next main paper வந்து சப்ஜெக்ட் பேப்பராக இருக்கும். அதுவுமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான். அது வந்து 2 ஹவர்ஸ்க்கு நடக்கும்னு கொடுத்துருக்காங்க. 100 மார்க்ஸ்க்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதில் மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் சேஞ்ச் ஆகுது. அதாவது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 30 மார்க்கும், அதர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு 35 மார்க்கும் வந்து குவாலிஃபையிங் மார்க்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த மெயின் பேப்பருக்கு வந்து 100 கொஷின்ஸ் சொன்னோம்னா அந்த 100 கொஷின்ஸுமே வந்து கண்டிப்பாக இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இதுக்கு நெகட்டிவ் மார்க் எதுவுமே கிடையாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு எடுத்துக்கலாம், அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ற பாயிண்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்லா ரீட் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் வந்து ஒரே நாளில் கண்டிப்பாக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நார்மலைசேஷன் மார்க்கை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஷிஃப்ட் வைஸ் வந்து நிறைய ஷிஃப்ட் நடக்கும் அப்படின்றதுனால இதில் நார்மலைசேஷன் மார்க் இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் கொஷின் பேப்பரோட தரத்தை பொறுத்து நார்மலைசேஷன் மார்க் வந்து கொடுப்போம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா வந்து எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் மார்க்ஸ் வந்து யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே கொரோனா பேண்டமிக் டைமில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தோம்னா, அதாவது கோவிட்-19 கொரோனா டைமில் வந்து 6 to 12 month வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம்னா ஹாஸ்பிட்டல்ஸில் 2 மார்க்ஸ் வந்து தராங்க. அதே இது வந்து 12 மாதத்துக்கு மேலே 18 மாதத்துக்கு உள்ளே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 மார்க்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா தருவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதே கொரோனா டைமில் 18 மாதத்துக்கு மேலேயும் 2 வருஷத்துக்கு உள்ளேயும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்க ஹாஸ்பிட்டல்ஸில் அப்படின்னா உங்களுக்கு 4 மார்க்ஸும், அதே இது 2 இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 மார்க்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் தருவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்போ தருவாங்கன்னா கண்டிப்பாக ஃபைனல் மார்க்கில் தான் ஆட் பண்ணி தருவாங்க. நீங்கள் உங்களோட எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து எலிஜிபிள் மார்க்கை கிளியர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி கொரோனா பேண்டமிக் டைமில் ஒர்க் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸ்லேயும் வந்து யாரோட சைன்லாம் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் வந்து மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா சிக்னேச்சர்ன்ற இடத்துல ஹெச்ஓடி, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டோட sign, அப்படி இல்லைன்னா ஆர்எம்மோட சைன் இருக்கணும். அதே இது கவுண்டர் சிக்னேச்சரில் நம்ம டீனோட சைன் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் டீனோட சைன் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்தெந்த இடத்துல ஒர்க் பண்ணீங்களோ அந்தந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா கூட அந்த சிக்னேச்சர்லாம் அவங்களோட சிக்னேச்சர் இருக்கா அப்படின்றதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா சென்டர் ஆஃப் the examination. நமக்கு இந்த எக்ஸாம் வந்து 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து சென்டர் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டரு நார்மலாக வந்து நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து இது கொடுப்பாங்க, பெய்டு கொடுப்பாங்க. எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து போயிட்டு வரதுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்குலாம் வந்து எக்ஸாமுக்கு வரதுக்கு ட்ராவல்க்கான எக்ஸ்பென்சஸ் கொடுப்பாங்க. பட் இந்த எக்ஸாமில் வந்து எந்த பெய்டும் வந்து பண்ண மாட்டோம், அதாவது அமௌண்ட் எதுவுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் அந்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எக்ஸாம் ஃபீஸோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, டிஏபி, பிஹெச் இவங்களுக்குலாம் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து 500 இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. அதர் கேண்டிடேட் எல்லாருக்குமே பிசி, எம்பிசி, டிஎன்சி அப்படின்னு ஜென்ரல் கேட்டகிரியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து 1000 ருபீஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாபுக்கு வந்து நம்ம எதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த வெப்சைட்டில் பண்ணலான்னா www.mrb.tn.government.in இந்த வெப்சைட் தான் வந்து இந்த ஜாப்க்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளையும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த வெப்சைட்டில் வந்து இந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷனையும் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஜாபுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ சைஸு, சிக்னேச்சர் சைஸ்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போது புதுசாக அப்ளை பண்ணுறீங்கன்னா நிறைய டவுட் வந்து நமக்கு வந்து வரும். அதெல்லாம் வந்து நிறைய யூடியூப் சேனல் பார்ப்போம், வெப்சைட்டில் செக் பண்ணி பார்ப்போம். அதுலேயும் நமக்கு வந்து அந்த டவுட்லாம் கிளியர் ஆகாத பட்சத்தில் அவங்களே வந்து அனெக்ஷர் 1 to 11 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் அனெக்ஷர் 1 நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோன்னா how to apply அப்படி ஆன்லைன் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் வந்து அனெக்ஷர் 2ல் கொடுத்துருப்பாங்க. இந்த அனெக்ஷர்லாம் நோட்டிஃபிகேஷனோட லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக அனெக்ஷர் 11ல் வந்து சிலபஸும் கொடுத்துருப்பாங்க. அனெக்ஷர் 10ல் வந்து கோவிட் டியூட்டியோட சர்டிஃபிகேட் எப்படி இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அனெக்ஷரை நல்லா கிளியராக ரீட் பண்ணி பாருங்கன்றதை கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ அனெக்ஷர் 11ல் வந்து சிலபஸ் கொடுத்துருப்போம்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அனெக்ஷர் 11 எடுத்து பார்த்தோன்னா சிலபஸ்க்கான வெப்சைட்டே அவங்க கொடுத்துட்டாங்க. இதுதான் அந்த வெப்சைட்டு www.mrb.tngovernment.in/pdf/syllabus.pdf. இந்த வெப்சைட்டில் வந்து நம்ம போய் செக் பண்ணோன்னா நமக்கான சிலபஸும் கிடச்சிரும். நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே அனெக்ஷர் 11ல் போயிட்டு இந்த வெப்சைட்டை டச் பண்ணாலே அந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஸோ இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி சிலபஸை நல்லா பார்த்துட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து main paper full and full இங்கிலீஷில் தான் இருக்கும். கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமும் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து நெக்ஸ்ட் மந்த்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
அதனால் இப்போத்துலேருந்து உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் உங்களோட கருத்துக்களையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான்லேயும் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். Thank you.